மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் விமான நிலைய தேவை மற்றும் விமான சேவை குறைபாடுகள் குறித்து மக்களவையில் பேசிய மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி கோரிக்கை வைத்தார். ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டமான தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்ற பல்வேறு இந்து, கிறிஸ்துவ, இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் உள்ளன. இதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த பகுதிக்கு வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் மக்களவை கூட்டத்தொடரில் நேற்று முன்தினம் பங்கேற்று பேசிய மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி ஆர். சுதா, மயிலாடுதுறை மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட மயிலாடுதுறை அல்லது கும்பகோணம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒரு ஊரில் விமான நிலையம் அமைத்து தர வேண்டும் என மக்களவை கூட்டத்தில் கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், எதிர்பாராத விதமாக விமான பயணத்தை ரத்து செய்பவர்களுக்கு திரும்ப அளிக்கப்படும் தொகையை அதிகப்படுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு விமான கட்டணத்தில் சலுகை வழங்க வேண்டும். வெளிநாடுகளில் உயிரிழந்தவர்களின் உடல்களை இந்தியா கொண்டு வருபவர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பேசினார்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.